இங்கேயும் இதிலேயும் துணையப்பா, என் தோழன் என் தோழன் ஐயப்பா.
வணக்கம். காரனோடை அருள்மிகு திரௌபதி அம்மன் கோயிலுடைய அறங்காவலர் குழு தலைவர் நான். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு எனக்கு அப்போ ஒரு இருபத்தி ஒன்பது வயது இருக்கும். அப்போ வந்து இந்த கோயிலுடைய நம்ம கிராம தேவதையான அருள்மிகு செல்லியம்மன் கோயிலுக்கு திருவிழா பண்ணோம். அதை பண்ணும் போது ஒன்னே முக்கால் லட்சம் ரூபாய் பணத்தை மிச்சம் பண்ணி கிராம மக்கள் பொதுமக்கள் அனைவரும் ஒன்று கூடி இந்த கோவிலை கட்டணும்னு சொல்லிட்டு கிராமத்தார்கள் முன்னிலையில சில பெரியவர்கள் கட்ட முன் வந்தார்கள். சில பல காரணங்களால் தடைப்பட்ட காரணத்தினால் இந்த கோயில் அப்படியே நின்று விட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த கோயிலை மறுபடியும் பரிசீலனை பண்ணி துவக்கினோம். துவக்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சில பிரச்சனைகளால் கோவில் நின்றுபட்டது. திரும்பவும் இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் இந்த கோயிலை மறுபடியும் புதுப்பிக்க வேண்டும் என்று என் கூட இருக்கக்கூடிய முன்னா தலைவர், அடுத்தது நிறைய நபர்கள்லாம் இருக்காங்க. அவங்க பேரெல்லாம் சொல்லலாம், ஒரு பெரிய லிஸ்டே வரும். அவங்களெல்லாம் ஒன்று கூடி இந்த கோயில் வந்து கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி மகா மிக மிகப்பெரிய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதை தொடர்ந்து இப்பொழுது இன்னைக்கு தேதியில இந்த கொடிமரத்தை பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த கொடிமரத்தை வச்சிருக்கோம். அதன் பிறகு ஆண்டு விழா ஆகஸ்ட் மாசம் அடுத்த மாதம் வந்து ஒரு ஆண்டு விழா வர இருக்கிறது. அந்த ஆண்டு விழா தொடர தொடர்ந்து அதன் ஒட்டிய நம்முடைய இதே கோவில்ல நம்முடைய தர்ம சாஸ்தாவாகிய ஐயப்ப திருக்கோயில் கட்ட இருக்கிறோம். அதன் முறை முன்னிலையில கொடிமரத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு சக்தி கணேசன் வர இருக்கிறார், போத்துராஜா, பலிபீடம், கோச விக்கிரகங்கள் வாராகி, நத்தன விநாயகர், பிரம்மாயினி, நாராயணி, துர்க்கை, பாலமுருகர் வர இருக்காங்க. இத்தனை விக்கிரகங்கள் வர இருக்காங்க. இந்த கோயில் மென்மேல வளரணும். வளர்ந்து இங்க இந்த நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் இன்றி இந்த ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தொன்பது பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் சிறப்போடு வாழணும். இவருடைய ஆசையாட எங்க கூட இருந்து சேர்ந்து நம்ம திருப்பணி செய்யக்கூடிய நம்முடைய முன்னாள் தலைவர் சுலோசனா ராமச்சந்திரனாக இருக்கட்டும், அண்ணன் ராமச்சந்திரன், அண்ணன் பாலசுப்ரமணியன், தயாளன், அடுத்தது கோபால், குழந்தைவேலு, அண்ணன் ரவிக்கண்ணன், இவங்களெல்லாம் உடல் வருத்தி இருபத்தி நான்கு மணி நேரமும் கோயில் சிந்தனையோடு இருக்கிறார்கள்.
கயிறு லூஸ்லயே விடுங்க. கயிறு எல்லாம் நீங்க பேலன்ஸ் பண்ணாதீங்க. லூஸ்லயே விடுங்க. அது லூஸ்லயே இருக்கட்டும். நீங்க எதுவும் பண்ணாதீங்க, லூஸ்லயே விடுங்க. பின்னாடி வீடியோ கவர் பண்ணிக்கப்பா. வழி விட்டுருங்க அம்மா, கொஞ்சம் வழி விடுங்க. யாரும் பக்கத்துல நிக்காதீங்க. கொஞ்சம் ஓரமா வாங்க, ஓரம் வாங்க. சரிங்க, அப்படியே இருங்கப்பா, அப்படியே இருங்கப்பா. கஜேந்திரன், எந்த வாக்குல இருக்கணும்னு சொல்லிடுங்க. எந்த வாக்குல இருக்கணும்னு சொல்லிடுங்க. மெதுவா மெதுவா மெதுவா. கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க, எல்லாரும் கை தட்டுங்க, எல்லாரும் கை தட்டுங்க.
<laughs>
மரம் ஒரே பகுதியில போடாதீங்க, மரத்தை சுத்தி போடுங்க. மண்ணை போடுறதுக்கு வழி விடுங்க, தயவு செய்து வழி விடுங்க, எல்லாம் மறைச்சுக்கிறீங்க. கொஞ்சம் கொஞ்சம் சபரிமலை ஒத்துழைப்பு நல்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். தயவு கூர்ந்து அனைவரும் கொஞ்சம் ஒதுங்கி நின்று பண்ணுங்க, மரத்தை சுத்தி போடுங்க, ஒரே பகுதியில போடாதீங்க. போதும் போதும், மணல் போதுமான்னு சொல்லிட்டாங்க. வந்துருங்க, ஓரம் வந்துருங்க.
அடுத்த மாதம் பதிமூணு பதினாலு ஐந்து யாகசாலையை அமைத்து அதனுடைய நம்ம இப்ப கோச விக்கிரகங்கள்லாம் சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா? கோச விக்கிரகங்கள், நவகிரகங்கள், அப்புறம் நம்ம கொடிமரம், இவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து நூதன அஷ்டபந்தன கும்பாபிஷேகம் சொல்லுவாங்க. அதை பண்ண போறோம். எப்பொழுதுமே இந்த பூசாரி கூட இருப்பாரு. அது மாத்திரம் இல்லாம அவங்க அப்பா ஏழுமலை, அவரையும் நீங்க காட்டலாம், ஏழுமலையும் அவர் காட்டலாம். என்னைக்குமே நம்ம ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியதே இல்லை. அவரும் வந்து கிட்ட நின்று எல்லா வேலையுமே செய்வாரு. எங்களுக்கு உறுதுணையா இருந்த ஆச்சாரி நம்மளுடைய கண்ணாயிரம் கண்ணாயிரம், அவரு கஜேந்திரன், ஸ்தபதியார் வரல. நம்ம அந்த கோவிலை கை இவர் இவர் தான் இந்த கொடிமரத்தை செஞ்சு கொடுத்தவர். இவர் தான், இவர் அருமையா செஞ்சாரு. இவர் கஜேந்திரன் இந்த இதுக்கு காப்பர் தகுடு அடிக்க போறாரு, இவர் தான் அடிக்க போறாரு. இவங்க எல்லாமே இந்த உறுதுணையோட பக்க பலத்தோட தான் நாங்க இந்த வேலையை சீர சிறப்பமா செஞ்சிருக்கோம். அடுத்த மாசம் ஆகஸ்ட் பதிமூணு பதினாலு நம்முடைய ஆண்டு விழா வர இருக்குது. முதலாம் ஆண்டு விழா, கோவிலை கட்டி ஒரு வருஷம் ஆக போகுது. அந்த ஆண்டு விழாவை ஒட்டி தான் அந்த நூதன அஷ்டபந்தன கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கு. ஆகவே பொதுமக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு ஒன்றாக கூடி இந்த கோயிலுடைய நூதன அஷ்டபந்த விழாவை நடத்தி முடிச்சுட்டு அடுத்தபடியாக இந்த கல் எல்லாம் சீர், இந்த தரைக்கல்லெல்லாம் தரைத்தளத்தெல்லாம் சரி பண்ணிட்டு அடுத்தபடியாக நம்முடைய கிராம தேவதையான அருள்மிகு ஸ்ரீ செல்லியம்மன் கோயிலுடைய ஆலய திருப்பணியை நாங்கெல்லாம் இந்த குழுவோட சேர்ந்து அதை அந்த திருப்பணியை செய்து முடிக்கணும்னு இவளுடைய ஆசையோட உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம காரனோட பகுதியில அமைந்துள்ள திரௌபதி அம்மன் திருக்கோவில், இந்த திருக்கோவில் வளாகத்துல வரப்போற ஐயப்பன் கோவில். நம்ம சுற்று வட்டாரத்திலேயே வந்து சோழாவரம் ஒன்றியத்துக்குட்பட்ட இடம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜெகநாதபுரத்துல ஒரு ஐயப்பன் கோவில் இருக்கு. அதை தாண்டி வேற எங்கேயுமே ஐயப்பன் கோவில் இல்லை. அந்த வரிசையில தனியா ஒரு கோவில், ஐயப்பனுக்காக தனியா ஒரு கோவில், ஐயப்ப பக்தர்களுக்கு இது பயனளிக்கணும் அப்படிங்கிற வகையில இந்த திரௌபதி அம்மன் கோவில்ல கட்டப்படுற கோவில் இது. இந்த கோவிலுக்கான கும்பாபிஷேகம் அடுத்த மாசம் பதிமூணு பதினாலுல நடக்க போகுது. அதாவது ஆகஸ்ட் மாசம் பதிமூணாம் தேதி பதினாலாம் தேதி. இந்த நிகழ்வுல வந்து கலந்துக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டா கூட வந்து கலந்துக்கலாம். லொக்கேஷன் தெரியணும்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த கோவிலானது எங்க அமையப்பெற போகுது அப்படின்னா நம்ம காரனோடை உள்ள தர்மராஜா கோவில் தெரு, அந்த தெருவில் உள்ள அந்த திரௌபதி அம்மன் கோவில் இருக்கு. அந்த கோவில் வளாகத்துலதான் நம்மளுடைய ஐயப்பனுடைய திருக்கோவில் அமையப்பெறும். சுவாமி சரணம். நன்றி, வணக்கம்.